இந்த பேனர் பின்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் முன்ன வாங்களேன். தாய்மார்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன வாங்க. கொஞ்சம் அப்படியே பரவலா நில்லுங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்களேன். கொஞ்சம் பின்னாடி போங்களேன். தயவு செஞ்சு அப்படியே பின்னாடி கொஞ்சம் அந்த பேனர்.
புரட்சி தலைவரையும் நமக்கெல்லாம் முகவரி தந்த கழகத்தின் முதல் முழு முதற் கடவுள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தையும் இருக்கின்ற திசை நோக்கி நன்றியோடு வணங்கி இலக்கிய அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர், காஞ்சிபுரம் மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் வைகை செல்வன் அவர்களையும் கழகத்தின் செயலாளர்களுக்கும் தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் ஆளும் திராவிட முன்னேற்ற கழக விடியா அரசை கண்டித்து மக்கள் நலனுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற
ஸ்டாலின் அரசே, ஓடி ஒளியாதே, ஓடி ஒளியாதே,
ஓடி ஒளியாதே, ஓடி ஒளியாதே,
ஓடி ஒளியாதே, ஓடி ஒளியாதே,
ஓடி ஒளியாதே, ஓடி ஒளியாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே, திருடாதே, திருடாதே, எஸ்ஐஆர் படிவங்களை, எஸ்ஐஆர் படிவங்களை திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே. எஸ்ஐஆர் படிவங்களை, எஸ்ஐஆர் படிவங்களை திருடாதே, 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 திருடாதே.
திருடாதே, திருடாதே, ஸ்டாலின் அரசே திருடாதே,
ஸ்டாலின் அரசே திருடாதே.
வேண்டாம், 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 பிழையான வாக்காளர் பட்டியல்
வேண்டாம், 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 வேண்டாம். பிழையான வாக்காளர் பட்டியல்
வேண்டாம், வேண்டாம். வாக்காளர்களை,
வாக்காளர்களை, போலி வாக்காளர்களை நீக்கிடு, நீக்கிடு.
போலி வாக்காளர்களை நீக்கிடு, நீக்கிடு, பயப்படாதே, பயப்படாதே,
பயப்படாதே, பயப்படாதே,
பயப்படாதே, பயப்படாதே,
பயப்படாதே, பயப்படாதே.
எஸ்ஐஆரை பார்த்து ஸ்டாலின் அரசே பயப்படாதே, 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 ஒளியாதே, ஒளியாதே.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம். எஸ்ஐஆர் பற்றி எஸ்ஐஆர் பற்றி வாய்க்கூசாமல் பொய் சொல்லாதே,
கூசாமல் பொய் சொல்லாதே,
வாய்க்கூசாமல் பொய் சொல்லாதே,
வாய் கூசாமல் பொய் சொல்லாதே,
திருடாதே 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 திருடாதே
திருடாதே, திருடாதே.
மக்களின் வாக்குரிமையை திருடாதே, மக்களின் வாக்குரிமையை திருடாதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
பீகாரிலே ஒரு நல்லாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நல்லாட்சி அமைந்திருக்கிறது. ஆக இதன் மூலமாக எங்கேயாவது பீகாரிலே நான் இந்த இடத்திலே காஞ்சிபுரத்திலே மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே வைகை செல்வன் கேட்கிறேன்.